gandhi மகானும் நோன்பு துறந்த கலையும் தெளியாமல் காரியம் ஒன்றே கருத்தாய் கொண்டு காலந்தள்ளலானார். தினந்தோறும் பிரார்த்தனை மேடைக்கு வருவார். ஆஹா, அந்த பிரார்த்தனை காட்சி என்னவென்று வர்ணிப்பது? தும்பை பூ போல் வெள்ளக்கதரில் தூயமுண்டு போத்தி துறவியைப் போலே நாலு முழத்தில் தொங்குகச் சங்கட்டி கையை எடுத்து வணங்கி வந்திடும் காட்சியை கண்டிட்டால் கருணை பெருகும், கண்ணீர் உருகும், கருமவினை போகும். மோகன புன்னகை தவழும் திருமுக மண்டல மீதினிலே யோக சாதனை தெரியும் gandhi யின் உத்தம நெத்தியிலே கல்லாலும் கீழ் அமரும் ஆதி கடவுள் இவர்தானோ, கடத்தேரும் வழிகாட்டும் கீதை கண்ணன் இவர்தானோ, சொல்லாலும் மனசாலும் வணங்கும் சுப்பிரம்மம் இவரோ, சுத்த ஜோதியாய் திகழும் வேத சுருதி பொருளுதுவோ, அருளே உருவோ பொருளே உருவோ அன்பே உருவோ இன்பே உருவோ மருளே ஒழியும் மனமே தெளியும் மருந்தே சிந்தை விருந்தே எங்கள் மனதே கோயில் கொண்ட மகாத்மா மன்னாவென்றும் மறையாமணியே குருவே குருவே குகனே தெய்வ குழுந்தே குமரா குருதேசிகனே gandhi மகாத்மா சாந்த மகாத்மா கருணை பொழியும் ஏந்திர மகாத்மா சோர்ந்தவர் உள்ளம் வாழும் மகாத்மா துணையே உருவாய் வந்த மகாத்மா அன்னை தந்தை ஐயன் மதலை முன்னைத்தோமே மோகன முனிவா உன்னை பணிவோம் உன்னை பணிவோம் சரணம் சரணம் குருவே சரணம் சாந்த மகாத்மா திருவடி சரணம் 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 இந்தியர் வாழ்வை தந்தை எந்தையே சரணம் சரணம் என்று பணிந்து வையகமெல்லாம் இருந்து வரும் நாளில் இங்கிலீஷ் ஆண்டு நாற்பத்தெட்டு ஜனவரி முப்பதிலே சுதந்திரம் வந்த ஆறாம் மாதம் ஜோதி மறைஞ்சதையா, தூயவரான gandhi மகாத்மா ஆவி விரிஞ்சதையா. பிர்லா மாளிகை மைதானத்தில் பிரார்த்தனை கூட்டத்தில் பெரியவரான gandhi மகாத்மா பேச வரும் நேரம் ஆபா gandhi தோளை தழுவி ஐயன் வரும்போது அருகிலிருந்து ஒரு பாபி கிளம்பி அவர் பக்கம் வந்தான். புத்திலிருந்து பாம்பு கிளம்பி கொத்தின பாவனை போல் சத்தியரூபனை கொல்ல காலன் சமயம் பார்த்திருந்தான். பாபுஜியே சரணம் என்று பாதத்தில் விழுந்தான். பதுக்கியிருந்த துப்பாக்கியை கைப்பற்றி கொண்டிருந்தான். வந்தனம் செய்த gandhi மகாத்மா மார்மேலே சுட்டான். வாழ வைத்தவன் gandhi மகாத்மா வயிற்றினிலே சுட்டான். குண்டு துளைச்சது gandhi மகாத்மா குலையின் துடிச்சிடவே, குண்டு துளைச்சது மானிட வர்க்க குலையின் துடிச்சிடவே, குண்டு துளைச்சது சத்தியம் அஹிம்சை கொல்லாமை தினிலே, குண்டு துளைச்சது ராமமந்திர கோயில் எதிரிலே. ராமா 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 வென்றே என்னை என் விழுந்தார். ரெக்க வெட்டின ஜடாயு போலே என்னை என் விழுந்தார். பாரத நாட்டுக்கு தந்தையவன், பாவத்தை வென்றிடும் சிந்தையவன், பாரத வீரரை வாசகத்தால் மாநிலத்தில் தோன்றச் செய்தவன், சூரர்கள் கோடி படைத்து விட்டான், சுத்த சுயாட்சியை வாங்கி தந்தான். ஆரமுதாகிய சத்தியமும் அன்பும் அஹிம்சா தத்துவமும் கொள்கை நமக்கு கொடுத்து உள்ளான். கொண்டு செலுத்தி நடத்தி வந்தால் கோடானு கோடி தலைமுறைக்கும் வாடாமல் இந்தியர் வாழ்ந்திடலாம். சத்தியம் அன்பு வழி செல்லுவோம், சாந்த அஹிம்சையை கை கொள்ளுவோம், நித்தியமானதோர் gandhi மகான் நெறிபிடித்து நடந்திடுவோம், நல்லவன் என்று பெயரெடுப்போம், நாட்டுக்கு நல்லதை செய்திடுவோம், கொல்ல வரும் புலி தன்னையுமே கொல்லா விரதம் கை கொள்ளுவோம். வாழிய வாழிய gandhi மகான் வள்ளல் வகுத்த நெறிவாழி ஊழி உலகை அழித்தாலும் உண்மையை நாளும் வாடியவே.
Vande Mataram.